நம்முடைய
உதயநிதி கட்சியை பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலை
இனிமேல் இன்றைக்கு
வந்து கருப்பு சிவப்பு வருகிறார்.
தமிழ்நாட்டின்
தேசிய சின்னம் அதுதான்.
அது
அது என்ன கருப்பு சிவப்பு அதுவும்
இருந்து
இருக்கிற இடத்திலெல்லாம்
ஒளியேற்றுவதுதான்
சிகப்பு போட்டிருக்கிறோம்.
அந்த
அந்த சிகப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் காலையிலே உதிக்கின்ற உதய சூரியனுடைய நிறத்தில் இருக்க வேண்டும். ஆகையாலே அண்ணா அவர்கள் உதய சூரியனை கொண்டு வந்து வைத்தார்கள்.
அந்த
அந்த ஒளி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் கடைசியில் அகற்றதும் அப்படி நாம் சமுதாயத்தை ஆற்றுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போய்
அப்படி
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுக தொடங்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதை ஒட்டி திமுக நடத்திய அறிவு திருவிழா, திமுக நடத்திய அறிவு திருவிழாவில் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கின்ற துரைமுருகன் அவர்கள் அறிவு திருவிழாவில் அவருடைய அறிவை கொட்டி தீர்த்தார். அவருடைய அறிவை கொட்டி தீர்த்தார். அவருடைய அறிவில் வந்து உதித்த அத்தனை முத்துக்களும் தமிழ்நாட்டினுடைய கழிசடை.
கலைஞத்தை கற்ற கற்றவர்.
அதே இந்த
அதே போன்று இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார்.
அப்படி
அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன்,
இந்த தலைவர் பெரும் ஏன்
பெற்ற பெரும் புகழை விட ஏன் உட்கார்ந்திருக்கிற தளபதி அவர்களுக்கு பெரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி.
நான்
நான் என்ன ஜோசியக்காரனா? இல்லை.
இந்த
வார்த்தையை ஒரு காலத்திலே கலைஞர் என்னிடத்தில் சொன்னார்.
ஒரு என்னிடத்தில் யோசரே,
யோசரே, என்னையும் மிஞ்சிடுவான் அவன். தளபதி வந்து அவனை மிஞ்சிடுவான். இது இன்றைக்கு நான் சொல்லவில்லை. தளபதிக்கு தெரியும், உதயநிதிக்கு தெரியும். நீண்ட காலமாக சொல்லி வருகிறேன்.
ஆழம் இந்த இயக்கத்தை அழியாமல்
ஆழம் இந்த இயக்கத்தை அழியாமல் காக்க வேண்டும்.
அவர் பேசுனது அத்தனையும் கேட்க கேட்க அப்படியே வாமிட்டு வருது நமக்கு. ஏன்னா எதுனா ஒரே ஒரு வார்த்தை அவர் பேசுனதுல உண்மை இருந்திருந்தா நம்ம அதை ஏற்றுக்கலாம்.
அவர் பேசிய வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை உண்மை இருந்திருந்தா கூட அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ கருணாநிதி அவர்களே ஒரு தலைவர் அப்படின்னு சொல்றாங்க, அது ஓரளவிற்கு ஏற்க முடிகிறது. அவர் உண்மையை சொன்னாரோ பொய்யை சொன்னாரோ, ஆனால் அடுக்கு மொழியில பேசினாரு, அந்த பேச்சாற்றலை நம்ம பார்த்துருக்கிறோம், அவருடைய பேச்சுக்களை நம்ம ஏற்றுக்கலாம், அவர் உண்மையாகவே ஒரு தலைவர் என்று நம்ம ஒப்புக்கொள்ளலாம். பல திரைப்படங்களுக்கு அவர் எழுதிய கதை, வசனம், திரைக்கதை அப்படின்னு பல விஷயங்கள்ல அவருடைய கருத்துக்கள் வந்துட்டு சில இடங்கள்ல நெருடலாக இருந்திருந்தாலும் பல இடங்கள்ல அவருடைய கருத்துக்கள் மக்களுடைய வாழ்வியல் சார்ந்து இருந்திருக்கிறது. அதனால அவர் வந்துட்டு நம்ம ஒரு அறிவு சார்ந்த மனிதர் அப்படின்னு கூட ஏத்துக்கலாம். ஆனா ஸ்டாலினை மிகப்பெரிய அறிவாளி போலவும் இவரை விட மிகப்பெரிய அறிவாளி உதயநிதி அப்படின்னும் எப்படி இந்த துரைமுருகனால மனம் கூசாம நாவு கூசாம நம்ம சுத்தி இருக்கிற இவங்கெல்லாம் நம்மள என்ன நினைப்பாங்க அப்படின்னு கூட தெரியாம வெக்கமே இல்லாம எதுவுமே கொஞ்சம் கூட இல்லாம துண்டு சீட்டை கொடுத்தா அந்த துண்டு சீட்டில் எழுதி இருக்கிற வாக்கியத்தை ஒழுங்கா படித்து மைக்கில் மக்கள்கிட்ட கடத்த முடியல. அது முதலமைச்சராக இருந்தாலும் துணை முதலமைச்சராக இருந்தாலும் ரெண்டு பேருமே துண்டு சீட்டில் எழுதி கொடுத்திருக்கின்ற வாக்கியத்தை படித்து ஒளி வாங்கி மூலமாக அடுத்த நபர்களுக்கு அதை கடத்தக்கூட வக்கற்ற துப்பற்ற ஒரு முதலமைச்சராக ஒரு துணை முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்களின் தலையெழுத்து சாபக்கேடுன்னு சொல்லி மக்கள் தான் ஏத்துக்கிட்டு ஏதோ வேற வழி இல்லாம அழுதுட்டு இருக்காங்க. வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி, வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி அறிவே இல்லாத அறிவு கட்ட முண்டங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒரு அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்திக்கிட்டு ராஜராஜ சோழனுடனும் ராஜேந்திர சோழனுடனும் ஒப்பிடுகின்ற அளவிற்கு தகுதி உடையவர்களா இந்த துப்பு கெட்ட கூமுட்டைங்க? நான் கேட்கிறேன், ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனுடன் ஒப்பிடுகின்ற அளவிற்கு தகுதியுடையவர்களா இந்த கூறுகட்ட குக்கருங்க? நான் கேட்கிறேன்.
நடத்தி கொண்டிருக்கிறோம். தளபதியை நான் இன்னும் ஒரே சொல்லுவேன். ராஜா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜனுக்கு பிறகு ராஜேந்திர சோழன். ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் ராஜராஜனுக்கு காந்தாவூர் சாலை வரைய சாலை ஆட்சி இருந்தது. ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் பர்மா வரையில் தாயிலிருந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவர். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள் ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு. அரசியல் கணக்கு காரணம் தளபதிக்கு தெரியும். கிட்டத்தட்ட நான் அறுபது ஆண்டிலிருந்து தலைவர் குடும்பத்தோடு பட்ட பழகிறவர். எனவே எனக்கு இப்பொழுது இருப்பதெல்லாம் இந்த கட்சியை தாங்கக்கூடியவர்கள் யார் யார்
எண்ணம் தான். அதை கணக்கு போட்டு அவர் செய்கிற பொழுது பாராட்டுக்குரியதாக அமைந்திருக்கிறது. எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார்.
ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை படித்தா உடல்ல இருக்கிற ரோமங்கள் சிலிர்த்து நிற்கிறது. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையை இனி ஒருவன் இங்கு வாழவே முடியாது. அவர்களினுடைய வாழ்க்கையை, அவர்களினுடைய வரலாற்றை இனி ஒருவன் இங்கு வாழவும் முடியாது, படைக்கவும் முடியாது. அது வரலாறு அல்ல, அது சரித்திரம், சாதனை. என்னத்தை சொல்றது? கோபாலபுரத்துக்கு அடிமையா இருந்துட்டு போ, தப்பில்லை. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரையும், உங்களுடைய வார்த்தைகளை, உங்களுடைய பேச்சுகளை கேட்கிற எல்லாரையும் முட்டா பயலுங்கன்னு எவ்வளவு கேவலமா முடிவு பண்றீங்க நீங்க. உங்க பேச்சை கேட்கிறவன் எல்லாரையும் முட்டா பயலுங்கன்னு எவ்வளவு கேவலமா முடிவு பண்றீங்க நீங்க. துரைமுருகன் நேற்று சொன்ன அந்த செய்தியெல்லாம் சின்ன குழந்தை கேட்டா கூட காரி துப்பிட மூஞ்சில, காரி துப்பிட மூஞ்சில. ராஜராஜ சோழனுடைய வரலாற்றையும் ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றையும் முழுமையாக துரைமுருகன் அவர்கள் படித்திருந்தால் இந்த துண்டு சீட்டு தண்டங்களை ராஜேந்திர சோழனுடன் ஒப்பிட்டு பேசியதற்கு சின்ன குழந்தைங்க முன்னாடி போய் நினைக்கிறா கூட கல் எடுத்து மூஞ்சி மேல அடிச்சிடும். ஏன்னா அவ்வளவு கோபம் வரும் அந்த பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தையை கேட்டா கூட. ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனுடைய வரலாறு என்ன அவ்வளவு எளிமையா உங்களுக்கு? இந்த திராவிட கட்சி என்பது திருடர்களுடைய ராஜ்யம். இது திருடர்களுடைய ராஜ்யம். இது இது மக்களுக்கான ஆட்சி கிடையாது. ஜனநாயகத்தை விலைபேசி வாங்கிவிட்டு இன்று பணநாயகமாக மாற்றி வைத்துக் கொண்டு கொள்ளக்கார கூட்டமாக சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டை சூறையாடி கொண்டிருக்கின்ற களவாணி கூட்டம் இது. இந்த களவாணி கூட்டங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துகிட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆயிற்று களவாணி கூட்டம் தொடங்கி. அந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதையொட்டி அறிவு திருவிழா நடத்தணும் நாங்க அப்படின்னு சொல்லி அறிவே இல்லாத கூமுட்டைங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நாங்க எப்படி திருடணும், உங்க தாத்தன் காலத்துல எப்படி திருடணும், உங்க ஒப்பன் காலத்துல எப்படி திருடணும், இன்னைக்கு உன் காலத்துல நீ எப்படி எல்லாம் திருடணும், உனக்கு எப்படியாப்பட்ட திருடர்களை எல்லாம் நீ பக்கத்துல வச்சுக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் அடுத்த தலைமுறை திருடர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு உட்காந்துக்கிட்டு. கேடுகட்ட கேவலமான கொத்தடிமை இந்த துரைமுருகன். திமுகவில் தொண்ணூறு விழுக்காடு கொத்தடிமைகள் தான் இருக்கிறவங்க. ஆனா அந்த தொண்ணூறு விழுக்காடு கொத்தடிமைகள்ல முதன்மை கொத்தடிமை துரைமுருகன். தன்மானம் என்பது, சுயமரியாதை என்பது எல்லளவு கூட இல்லாத ஒரு மனிதர் இந்த துரைமுருகன். அப்படி தன்மானம் சுயமரியாதை இருந்திருந்தா இந்த துண்டு சீட்டை கூட பார்த்து படிக்க துப்பற்ற இந்த தண்டங்களை ராஜராஜ சோழ ராஜேந்திர சோழனுடன் ஒப்பிட்டு நம்ம பேசுறோமே, நாளைக்கு நம்ம எப்படி எப்படி ரோட்டுக்கா போனோம்னா எவனா கல்லுகளை எடுத்து அடிச்சிட்டாலே அடிச்சிடுவானா சாமி, நம்ம இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா நீங்க பேச முடியுமா உங்களால் அந்த மாதிரி? நீங்கள் ராஜராஜ சோழ ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை பற்றி பேசுவதை நான் தப்புனே சொல்ல மாட்டேன். ஆனா இவர்களோடு ஒப்பிட்டு பேசியதை ஏற்க முடியல. என்னத்துல போடுறதுன்னு எனக்கு புரியல. என்ன பண்றது, வயதில் மூத்தவராக இருக்காருன்னு முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம்.
கொடுமை இல்லை இதெல்லாம். தலையெழுத்து, தலையெழுத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒரு அஞ்சு மாதம் திமுகவினுடைய ஆட்சி அத்தியாயம் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தோடு முடியும். அதுக்கு மேலெல்லாம் கனவெல்லாம் காணக்கூடாது. ஏன்னா அந்த நிலையில இன்றைய அரசியல் இல்லை, அரசியலில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்க. நீங்க பேசிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் எதிர்வினை உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.